உலகின் மிக முக்கியமான இரண்டு கார் தயாரிப்பாளர்கள் நிசான் மற்றும் ஹோண்டா ஆகிய இரண்டு ஜப்பான் நிறுவனங்கள் ஆகும். உலகளாவிய கார் தயாரிப்பாளர்கள் ஜெயன்ட். இந்த இரண்டு நிறுவனங்களும் இணைவதற்கு முடிவு செய்துள்ளன. இது உலகளாவிய அளவில் பெரிய செய்தியாகும். காரணம், ஹோண்டா உலகளாவிய அளவில் மூன்றாவது இடத்தில் உள்ளது கார் உற்பத்தியில். நிசானின் விற்பனை மிகவும் குறைந்துள்ளது. அதாவது வட அமெரிக்க சந்தையும் குறைந்துள்ளது. அதேபோல் கடந்த ஆண்டு அவர்கள் சுமார் 9,000 ஊழியர்களை ஜப்பானில் இருந்து பணிநீக்கம் செய்தனர். காரணம், அவர்கள் நெருக்கடிக்கு செல்வதாக உள்ளது. அதன் ஒரு பகுதியாக முன்பு 36% பங்குகளை ரெனால்ட் என்ற பிரான்ஸ் நிறுவனம் வாங்கியது. இதற்கிடையில் பல விவாதங்கள் நடந்தன. இதில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. உலகளாவிய செய்தியில் கூறியது, சீனாவில் பல கார்கள் மற்றும் பல மின்சார கார்கள் ஆகியவற்றின் பங்கு சந்தையில் இது மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டது. காரணம், இந்த செய்தி வந்ததிலிருந்து இதனுடன் தொடர்புடைய பல முன்னேற்றங்கள் உலகில் நடக்கின்றன. இதனுடன் தொடர்புடைய சில விஷயங்களை உலகளாவிய ஊடகங்கள் எல்லாம் செய்தி வெளியிட்டன. அதாவது சீன மின்சார கார்கள் வருகின்றன, மற்ற நாடுகளின் மின்சார ஹைபிரிட் கார்கள் வருகின்றன. பின்னர் உறுதியாகவும் டிரம்ப் வருகிறார். கூடுதல் வரி மற்ற நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யும் போது ஏற்படும் வாய்ப்பு இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு திடீரென நடந்தது. முன்பு பல விவாதங்கள் நடந்தன. ஆனால் திடீரென இந்த இணைப்பு முடிவு பொதுமக்களிடமும் பத்திரிகை மாநாட்டிலும் அறிவிக்கப்பட்டது. இப்போது பார்க்கலாம் சீன கார் தயாரிப்பாளர்கள் இதனுடன் தொடர்புடையது என்ன என்பதை. அவர்கள் இந்த நிசான் நிறுவனத்தை வாங்க முயன்றனர். காரணம், அவர்கள் விலை கூறி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த போது அது தவறிவிட்டது. காரணம், நிசானுக்கு அமெரிக்காவில் திட்டம் உள்ளது. காரணம், அமெரிக்கா 200% சீன மின்சார கார்கள் மீது வரி விதித்துள்ளது. அதனால் நிசான் நிறுவனத்தை வாங்கி அங்கு மின்சார ஹைபிரிட் கார்கள் தயாரிக்க சீன நிறுவனத்தின் முடிவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பின்னர் மற்றொரு முன்னேற்றம் என்றால் ஃபாக்ஸ்கான் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதனுடன் தொடர்புடைய ஒரு தொழில்நுட்ப நிறுவனம் அவர்களுடைய கார் ஹார்ட்வேரிலே செல்ல முடிவு செய்துள்ளனர். இதனுடன் தொடர்புடைய விவாதங்கள் நடக்கின்றன. நிசான் பேச்சுவார்த்தை நடந்தது, மற்ற பல விஷயங்கள் நடந்தன, முன்னேறியது. ஆனால் எதுவும் நடந்தது இல்லை. ஜப்பான் அரசு இந்த இரண்டு நிறுவனங்களிடம் நீங்கள் இணைக்க வேண்டும் என்று கூறியது. இணைந்தால் இது ஒரு பெரிய சூப்பராக மாறும். காரணம், உங்கள் விற்பனை மற்றும் மற்ற நிகழ்வுகள் எல்லாம் உயர்வதற்கு காரணமாகும். அப்போ இரண்டு அணிகளையும் வைத்து முன்னேற முடியும். இதனுள் ஒரு நிகழ்வு மின்சார கார்கள் மற்றும் ஹைபிரிட் கார்கள். இப்போது மிகவும் முக்கியமானது ஹார்ட்வேரை விட மென்பொருள். அதற்கு அதிக விலை உள்ளது. அதுதான் டெஸ்லாவுடன் பார்க்கும்போது நமக்கு தெரிகிறது.
அப்போ இந்த மென்பொருளுக்கு இவ்வளவு விலை உள்ளது. அதேபோல் வரி வருகிறது. புலி மின்சார கார்கள் வருகிறது. அதற்கு விலை குறைவாக உள்ளது. அப்போ போட்டி மிகுந்த பெரிய சந்தை. இன்று நீங்கள் அமெரிக்காவில் சென்று பார்த்தால் அங்கு கார்கள் சாலையில் ஓடுகின்றன. காரணம், அமெரிக்க நெடுஞ்சாலை உலக புகழ் பெற்றது. அதிகமாக ஜப்பான் கார்கள். அப்போ அந்த சந்தை அவர்கள் செல்ல விரும்புகின்றனர். காரணம், மின்சார கார்கள் வந்த பிறகு ஐரோப்பிய சந்தை செல்ல விரும்பவில்லை. காரணம், பொருளாதார ரீதியாக நல்ல கார்கள், நல்ல மைலேஜ், தொழில்நுட்ப ரீதியாக முன்னணியில் உள்ளன ஜப்பான் கார்கள். அப்போ சீன கார்கள் இந்த நிகழ்வை மாற்ற ஜப்பான் நிறுவனம், ஜப்பான் அரசு முடிவு செய்தது. இரண்டு குழுக்களும் தற்போதைய அரசு பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தத்தில் வந்தது. ஆனந்த் மகேந்திரா அவர் கூறியது, அவரது ஒரு கார் நீங்கள் வாங்கினால், முழுமையான கார் வாங்கினால் அதன் 60% வரை வேலைகள், காரணம் ஆக்சசரிஸ் மற்றும் பல நிகழ்வுகள் சீனாவிலும் வியட்நாமிலும் தயாரிக்கப்பட்டு வருகிறது. காரணம், இந்தியாவுக்கு அதே போல உள்ள மக்கள் மற்றும் திறமையான நிகழ்வு அதிகமாக உள்ளது என்று கூறப்படுகிறது. அதேபோல் இப்போது நாம் டொயோட்டா வாங்கும்போது, மற்ற கார்கள் வாங்கும்போது 60-70% சீனாவில் தயாரிக்கப்பட்டு இங்கு கொண்டு வந்து பொருத்தப்படுகிறது. அப்போ முக்கியமான பகுதிகள் எல்லாம் ஜப்பானில் தயாரிக்கின்றன. மற்றவை இங்கு கொண்டு வந்து ஒரு அசெம்பிளிங் தொழில்நுட்பம் நடக்கிறது. அப்போ இந்த இரண்டு நிறுவனங்களும் இதனுடன் தொடர்புடைய சில செய்திகள், அவர்கள் சீனாவிலிருந்து முழுமையாக உற்பத்தியை இந்தியாவுக்கு மாற்ற முடிவு செய்துள்ளனர். காரணம், மின்சார கார்கள் என்றால் பழைய தொழிற்சாலை போதாது, வேறு தொழிற்சாலை வேண்டும், மற்ற விஷயங்கள் வேண்டும். முழுமையாக இந்தியாவில் உள்ள திறமையான தொழிலாளர்களை, அதாவது வியட்நாமிலும் இந்தியாவிலும் தயாரிக்க முடிவு செய்துள்ளனர். அதாவது அவர்கள் மின்சார கார்கள் மற்றும் ஹைபிரிட் கார்கள் இந்தியாவில் தயாரித்து மற்ற நாடுகளில் விற்க வேண்டும், மற்ற ஆசிய நாடுகளில் விற்க வேண்டும். காரணம், ஜப்பானில் முக்கியமான பகுதிகள் மற்றும் மற்ற நிகழ்வுகள் உள்ளன. காரணம், அவர்களின் மனிதவளம் அங்கு கிடைக்க வேலைக்கு ஆளுக்களை கிடைக்கவில்லை. திறமையான ஆளுக்களை கிடைக்கும், அதே போல் செலவாகும். அப்போ அதனால் சில விஷயங்கள் நடக்கும். மற்றவை இந்தியாவில் சுமார் 60-70% வேலை நடக்கும். கார் உற்பத்தி, அசெம்பிளிங் எல்லாம் இந்தியாவில் நடக்கும் என்று சில பத்திரிகைகள் கூறியுள்ளன. அமெரிக்க பத்திரிகைகள் கூறியது, இந்தியாவில் பெரிய வளர்ச்சி ஏற்படும். காரணம், இந்த இரண்டு பெரிய நிறுவனங்கள் இணைந்து முக்கியமான உற்பத்தி மையத்தை இந்தியாவில் தொடங்கும் போது அது இந்திய சந்தைக்கும் தேவையாக இருக்கும். ஒரு கார் தயாரிக்க பெரிய கார்கள் வேண்டாம். இந்திய சந்தை SUV, 15-20 லட்சம் மதிப்பில் கார்கள் தயாரிக்க வேண்டும். அப்போ இந்திய மத்திய வர்க்கம் அதை வாங்க முடியும். அதாவது இந்திய கார் நிறுவனங்களுக்கும் இந்தியாவில் உள்ள நுகர்வோர் வாடிக்கையாளர்களுக்கும் அவர்கள் கார் இங்கு தயாரித்தால் குறைந்த செலவில் கார்கள் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். எந்த வாயிலிலும் இந்த இணைப்பு மூலம் அதிக பாதிப்பு சீனாவுக்கு. காரணம், அவர்களின் மின்சார கார் தொழில் அவர்கள் ஆதிக்கம் செலுத்தும் போது இந்த இணைப்பு இந்தியாவுக்கு மாற்றம். சீனாவிலிருந்து மற்ற ஆக்சசரிஸ் இந்தியாவுக்கு மாற்ற முடிவு செய்தது. உலகளாவிய அளவில் அது இந்தியாவுக்கு நன்மை. அதற்கான அனைத்து பாராட்டுகளும்.